நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கோபத்தின் விளைவுகளை திமுகவால் தாங்க முடியாது, அண்ணாமலை கடும் எச்சரிக்கை. மீண்டும் அரசியல் களத்துக்கு வந்த மு.க. அழகிரி அவர்கள், ஆனந்த் வெங்கடேஷ் என்ட்ரியும் அதிர்ந்து போன திமுக மூத்த அமைச்சர்களும், பொன்முடிக்கு அடி மேல அடி, அவங்க மகனும் சிக்குகின்றார். நீதியரசர் டி மலர் வாலண்டே அவர்கள் தெரிவித்த கருத்தால் அதிர்ந்து போன திமுக அரசியல் களம். ஸோ ஒட்டுமொத்த பார்க்கலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. முதல்ல, கோபத்தின் விளைவுகளை திமுகவால் தாங்க முடியாது, அண்ணாமலை கடும் எச்சரிக்கை. என்னன்னு பார்க்கும்போது, இந்த மழை வெள்ள பாதிப்பை வைத்து எல்லா கட்சிகளும் அரசியல் பண்றாங்க அப்படின்றதுதான் மக்களுடைய கருத்தா இருக்குதுங்க. ஆனால் நம்ம முதல்வருடைய கருத்து என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பேரிடர் காலத்தில் ஆளுங்கட்சியுடன் இணைந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும். ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் அரசியல் செய்கிறாங்க இந்த பேரிடரை வைத்து, துரதிருஷ்டவசமானது அப்படின்னு கிறிஸ்துமஸ் விழாவில் நம்ம முதல்வர் அவர்களே குறிப்பிட்டாருங்க. ஸோ இந்த பேரிடரை வைத்து ஆதாயம் தேடுகிறது அதிமுக அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக அரசியல் பண்ணுற மாதிரி தெரியலிங்க. சென்னையில் பெருவெள்ளம் வந்தது, எடப்பாடி பழனிசாமி 2 நாள் போய் எல்லாவற்றையும் பார்வையிட்டார், நிவாரண உதவிகளை கொடுத்தாரு. அதற்கு பிறகு அவர் கிளம்பி சேலம் போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் திமுக கிட்ட வந்து வெவ்வேறு கோரிக்கைகளை வச்சு நிறைவேற்றுவதற்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வேற வேற விஷயங்களை முறையிட்டாருங்க. அதே மாதிரி தூத்துக்குடி போனார், திருநெல்வேலி போனார், பார்வையிட்டார், மக்களுக்கானவற்றை செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி. மறுநாளே வந்துட்டாருங்களே. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் அவர் கட்டணத்தை, மின் கட்டணத்தை குறைங்க என்று சொல்லிவிட்டு வேற ஒரு விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பெருவெள்ளத்தை விட்டு தாவிடுறாருங்க அப்பப்போ. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த பெருவெள்ளத்தை வைத்து அரசியல் பண்ணுற மாதிரி தெரியலிங்க. ஆனால் திமுக தான் இந்த பெருவெள்ளத்தை வைத்து அரசியல் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு திமுகவுக்கு தேவை இருக்குதான். என்ன தேவை இருக்குது? ஆளுங்கட்சியாக இருக்குது, நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பேரிடரை மிகப்பெரிய இழப்பை ஒட்டுமொத்தமாக சரி செய்யக்கூடிய பொறுப்பு ஆளுங்கட்சி தான் இருக்குது. அதிகாரத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு போதாது, எதிர்பார்ப்பு கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் எதிர்கட்சியாக இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற திமுகவினுடைய நிலையும் ஆளுங்கட்சியாக இருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற விஷயமும் வெவ்வேறானவை. எவ்வளோ செஞ்சாலும் மக்களுக்கு திருப்தி இருக்காது, இன்னும் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் திமுக மீது அவப்பேரானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதில் ஒரு வார்த்தை தான், கோபத்தின் விளைவுகளை திமுகவால் தாங்க முடியாது என்று சொன்ன விஷயம். இதில் பெருவெள்ளத்தை வைத்து பாஜக அதிமுக அரசியல் பண்ணுதோ இல்லையோ, திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெருவெள்ளத்தை திமுக சரியாக கையாளலை, மக்களுக்கு உண்மையை சொல்லலை. அதனால் மக்களுடைய கோபமானது திமுக மீது தான் இருக்கிறது. ஏன்னா உடமையை இழந்தவனாக இருந்தாலும் சரி, ஆறு உயிர் அப்பா அம்மாக்களை இழந்தவனாக இருந்தாலும் சரி, அந்த கோபத்தை ஒரே நாளில் விட்டுற மாட்டான். 10 ஆண்டு காலம் சேர்த்து வைத்த சொத்து பத்துங்களை வெள்ளத்தில் இழந்துட்டவன் ஆளுங்கட்சி மீது தான் கோபத்தில் இருப்பான். ஸோ இந்த கோபத்தை வந்து எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு திமுக நினைக்குதுன்னா, மத்திய அரசாங்கமானது இந்த பேரிடரிலிருந்து மக்களை மீட்டு கொண்டு வருவதற்கு சரியாக பணம் தரலை, வானிலை மையமானது சரியான தகவல் சொல்லலை, அதோட இந்த பேரிடருடைய எல்லா மதிப்பீடும் எடுத்துக்கிட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய குழு போனாலும் இன்னும் நிவாரணம் தரலை, காலதாமதம் பண்ணுறாங்க. ஸோ கடுமையான நிதி சுமை இருக்கின்ற போது கூட தமிழக அரசாங்கமானது மக்களுக்கானவற்றை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இதில் மக்களை வஞ்சித்தது மத்திய அரசாங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய நிர்வாக திறனின்மையும் மக்களுக்கு உண்மை சொல்லாத தருணத்தையும் திசை திருப்புறாங்க அப்படின்றது அண்ணாமலை அவர்களுடைய குற்றச்சாட்டு. திசை திருப்பலன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடையும். அதனால் மக்களுடைய கோபத்தை திசை திருப்பித்தான் ஆக வேண்டும். இந்த திசை திருப்புகின்ற வேலையை தான் அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காருங்க. முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏம்பா மூத்த அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் சென்னையில் 4000 கோடி செலவு செய்து இந்த நீர்வழி கட்டமைப்பை சரி பண்ணிட்டாங்க, வடிகால் பணியை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களும் அதை நம்பி வீட்டிலே இருந்துட்டாங்க. 20 சென்டிமீட்டர் மழை பெய்தா கூட தண்ணி தேங்காது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் மழை பெய்த பிறகு எல்லாமும் போச்சு. அப்போது அமைச்சர் பெருமக்கள் 4000 கோடி செலவு செய்து கட்டமைப்பு உருவாக்குனது என்னது உருவாக்குனாங்க? மக்கள் ஏன் பாதிப்படைஞ்சாங்க? விஷயத்தை சொல்லு அப்படின்னு அரசியல் தலைவர்களை கேட்பதற்கு முன்பாக இப்போ மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் மக்கள் கேள்வி கேட்கின்ற இந்த தருணத்தில் அதை திசை திருப்பணும்னா மத்திய அரசாங்கம் பாருங்கள் பணம் கொடுக்கல, சரியான வானிலை தகவலை சொல்லலை அப்படின்னு திசை திருப்புறீங்க. ஸோ நாளுக்கு நாள் திமுக எதிர்ப்பு கிளம்பின பிறகு கே நேரு அவர்களை வச்சு நான் பாருங்க, சென்னையில் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் 42% தாங்க முடிச்சிருக்கிறோம். இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 58% அப்படியே தாங்க இருக்கிறது. குறிப்பாக நாம் 2166 கோடி தான் செலவு பண்ணியிருக்கோம். இன்னும் 3000 கோடி நம்மக்கிட்ட பாக்கியில் இருக்குது. அந்த பணத்தை வச்சு இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு பிறகு சென்னையை வந்து கட்டமைச்சிடுவோம். மொத்த பணிகளும் முடிக்கலை, மொத்த பணியை முடிச்சிருந்தோம்னா வெள்ளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேங்கி இருக்காது அப்படின்னு கே நேரு அவர்கள் சொல்லி சமாளிக்கிறாராம். ஸோ இந்த மாதிரி பணிகள் முழுமையாக முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் பொருளை எல்லாம் எடுத்து காப்பாற்றிக்கின்னு அவன் வந்து நல்ல இடத்துல போய் தங்கியிருப்பான். அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் மேயராக இருந்தாலும் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் எல்லா வேலையும், கவலைப்படாதீங்க, மழை வந்தால் ஒன்றாகாதுன்னு சொல்லி சொல்லி மக்களை பெருவெள்ளத்தில் சிக்க வச்சிட்டீங்க. அந்த கோபம் திமுக மீது மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்போது அதை திசை திருப்பும் விதமாக பணம் தரல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் மத்திய அரசாங்கமானது பேரிடர் நிவாரண நிதியை தரலையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்ற போது, இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் மத்திய அரசாங்கம் வந்து 813 கோடி கொடுத்த பணமானது தமிழக அரசாங்கத்தினுடைய கையில் இருந்துதான்.
ஏன்னா பேரிடர்கள் எதுவும் நடக்கலை. அதனால் மத்திய அரசாங்கம் தந்த அந்த பேரிடர் நிவாரண தொகை 813 கோடி அப்படியே கையிருப்பு இருந்துதான். பிறகு இந்த வருடம் ஏப்ரல் மாதமே வந்து இந்த வருடத்துக்கான முதல் தவணை தொகை 450 கோடி கொடுத்தாங்களாம். ஏற்கனவே ஒரு 813 கோடி, இப்போ ஒரு 450 கோடி, அப்போது 1236 கோடி வந்து கையில் இருக்கணுங்க. அதனையும் தாண்டி இந்த சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்ட பிறகு மத்திய அரசாங்கமானது இந்த ஆண்டுக்கான மீதி இருக்கின்ற 450 கோடியை கொடுத்துட்டாங்க. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கக்கிட்ட 1800 கோடிக்கு மேலாக பணம் கையில் இருந்திருக்க வேண்டும். இவ்வளவு தொகை மத்திய அரசாங்கம் தந்திருக்கிறது. ஆனால் மாநில அரசாங்கமானது பணமே தரல அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்புகின்றீர்கள். உங்களுடைய பழியை மத்திய அரசாங்கத்தின் மீது போடுறீங்க. இது தப்பான விஷயம். அதனையும் தாண்டி காங்கிரஸ் ஆட்சியில் தானே கூட்டணியில் இருந்தீங்க நீங்கள். 2008 நிஷா புயல் வந்தது இல்லையா? அந்த தருணத்தில் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் எவ்வளோ நிதி கேட்டீங்க? கிட்டத்தட்ட 3789 கோடி கேட்டீங்க. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கமானது 2008 எவ்வளோ கொடுத்தாங்க? 529 கோடி கொடுத்தாங்க. நீங்கள் உண்மைக்கு மாறாக அதிகமான தொகையை குறிப்பிட்டு அனுப்புவதனால வருகின்ற குழுவை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது என்பதையெல்லாம் அளந்து ஆய்ந்து ஆலோசனை நடத்தி பிறகு கணக்கீட்டுப்படி தான் கொடுக்குறாங்க. உங்களுடைய கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கமே கேட்ட 3789 கோடி கொடுத்தாங்க. இல்லை 529 கோடி தானே கொடுத்தாங்க. ஆனால் நாம் கேட்டது 21,000 கோடி தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் இரண்டுமே மத்திய அரசாங்கமானது செவிசாய்க்கவில்லை. மக்களை பெருவெள்ளத்தில் தவிக்க விட்டுவிட்டது. மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு பணம் தரவில்லை. ஸோ மக்களை வஞ்சித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுறீங்க. ஒரு விஷயத்தை இன்னொன்றையும் நான் உணர்த்த விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள், காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த பேரிடரெல்லாம் நடக்கின்ற பொழுது இந்த சேதங்களை கணக்கிடுவதற்கு மத்திய குழு வரும். ஆனால் அவையெல்லாம் ஒரு வாரம் காலம் கழித்த பிறகு வரும். ஆனால் நம்ம மோடி அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மழை வெள்ளம் வந்த ரெண்டே நாளில் வந்து பாதிப்புகளை நேரடியாக பார்க்குறாங்க, மக்கள்கிட்ட கேட்குறாங்க, கணக்கெடுக்கிறாங்க. ஸோ அந்த பாதிப்புகள் பற்றி அதிகாரிகிட்ட விவாதம் பண்ணுறாங்க, முதலமைச்சரை சந்திக்கிறாங்க, நேரடியாக மத்திய அரசாங்கிட்ட போய் தகவலை தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ஆனது வேகமாக முடிகிறது. காங்கிரஸ் ஆட்சியில் அப்படிலாம் முடிஞ்சுதா? தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்கள் 4 பெருவெள்ளம் ஏற்பட்டதாக இருந்தாலும் சரி, சென்னை பெருவெள்ளமாக இருந்தாலும் சரி, திமுகவுடைய தோல்விதான் அப்பட்டமாக மக்கள் துயர் ஏற்படுவதற்கு. ஆனால் நீங்கள் அதை அப்படியே மத்திய அரசாங்கத்தின் மீது திசை திருப்ப பார்க்குறீங்க. நீங்கள் திசை திருப்புகின்ற அரசியலும் நிர்வாகத்திறனற்ற உங்களுடைய நிலையும் மக்கள் ஒரு நாளைக்கு அறிஞ்சிக்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அடடா ஓட்டு போடுறது இவங்களுக்கு, காப்பாற்ற வேண்டியது இவங்க, ஆனால் அவங்க பணம் தரல இவங்க பணம் தரலன்னு சொல்லிட்டு நம்மளை காலம் கடத்துகிறாங்க. ஆக்சுவலாக வந்து மத்திய அரசாங்கமானது என்ன பணத்தை தந்திருக்குது, எவ்வளோ குழுவை மீட்புக்காக அனுப்பியிருக்கிறது, நமக்காக மத்திய அரசாங்கமானது எவ்வளோ வேலை பார்த்துருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு தெரிந்து போய்விட்டால் அதற்கு பிறகு திமுக மீது மக்களுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தின் விளைவுகளை திமுகவால் தாங்க முடியாது. எப்போதும் உங்களுடைய நிர்வாக திறனற்ற விஷயத்தை மறைப்பதற்காக திசை திருப்புகின்ற வேலையில் ஈடுபடாதீங்க. ஒரு நாளைக்கு குட்டு உடஞ்சிடும். மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியை சரியாக மக்களுக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பேரிடர் நிவாரண நிதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மீட்பு பணிக்கு மத்திய அரசாங்கம் எப்படி உதவிச்சு, அதனையும் தாண்டி மத்திய குழு கணக்கெடுப்பதற்காக எவ்வளோ விரைவாக வந்தது, இப்படியெல்லாம் இந்த பெரும் துயரில் வந்து பாஜக இரண்டர பங்கெடுத்து கொண்டு வேலை செய்கின்ற போது உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பழிய தூக்கி மத்திய அரசாங்கத்தின் மீது போடுறீங்க. மக்கள் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா மக்களுடைய கோபத்தால் நீங்கள் பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றாருங்க. அதோட இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் தீர்வு பெரியார் தான், இன்றும் தேவைப்படுகின்றார் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கோபமாக ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி அப்படியே திசை திருப்பி விடுவார்கள். ஸோ அதனால் இந்த மண்ணில் பாஜக கால் ஊன்றாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் கால் ஊன்றாதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு விவாதத்தை வச்சு மக்களுக்கு உண்மை தெரியாத அளவுக்கு மறைச்சிடுவாங்க. இதுதான் கல யதார்த்தம். அதனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரிகின்ற போது கண்டிப்பாக திமுகவில் அந்த கோபத்தை தாங்க முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் நடக்க போகிறது இல்லைங்க. ரெண்டாவது, மீண்டும் அரசியல் களத்தில் அழகிரி, அச்சத்தில் முதல்வர் அப்படின்னு சொல்லும்போது பொன்முடி அவர்களுக்கு சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு சிறை, 50 லட்சம் அபராதம். அவங்க மனைவிக்கும் அதே மாதிரி ஒரு தீர்ப்பு தான். ஒரு மாத காலம் தீர்ப்பு நிறுத்தி வைத்திருப்பதனால் அவர் சிறை செல்ல வேண்டியது கிடையாது. ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாராம். திமுகவுடைய முன்னணி தலைவர்கள்லாம் வந்து நம்முடைய பொன்முடி அவர்களை சந்திச்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய மு.க. அழகிரி அவர்களும் வந்து பொன்முடி அவர்களை வீடு ஏறி வந்து சந்திச்சுட்டு இருக்காரு. அவர் கூட வந்து முரசொலி செல்வம் வந்திருக்காரு, மு.க. தமிழரசு வந்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் ஏன் வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2006 2011 காலகட்டத்தில் கலைஞர் ஆட்சியில் இந்த கனிம வளத்துறையை வாங்கி கொடுத்ததே நம்ம கலைஞர்கிட்ட இருந்து கேட்டு மு.க. அழகிரி தானா. ஸோ அந்த துறையில் தான் ஊழல் நடந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ அவருடைய பதவி போயிருக்குது, எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டிருக்குது. ஸோ நாம் தானே வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையை வாங்கி கொடுத்தோம், நம்மளால் தானே இந்த நிலை அவருக்கு அப்படின்றதுனால நேராக வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கிறாராம் மு.க. அழகிரி அவர்கள். மற்றபடி அரசியல் களத்துக்கெல்லாம் வரலைங்க. ஏன்னா அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக தான் எப்போதும் இருப்பார். கனிமவளத்துறையை வாங்கி கொடுத்ததே மு.க. அழகிரி அவர்கள் தானா. அதனால தான் வந்து பொன்முடி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காரு. அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மு.க. அழகிரி அவர்களும் இனி அரசியல் களத்துக்கு வரத்தான் செய்வாங்க. திமுகவிலும் இரட்டை தலைமை வரத்தான் போகுது. கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டும், அவ்வளோதாங்க. அதனையும் தாண்டி மீண்டும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்துட்டாருங்க. ஜனவரி 2 திமுக அமைச்சர் மீது இருக்கின்ற வழக்குகளை மீண்டும் எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை அவரே விசாரிப்பார் என்று நம்முடைய தலைமை நீதியரசர் கங்கா பூர்வாவாலா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாருங்க. ஏற்கனவே திமுக அமைச்சர்களாக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு, அதுக்கப்புறம் வந்து KKSSR Ramachandran அவர்கள், திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள், அதுக்கப்புறம் வந்து அதிமுக பன்னீர்செல்வம், வளர்மதி, இவங்க வழக்கெல்லாம் எடுத்து தானாக முன் வந்து விசாரிக்கிறாரு. ஸோ மீண்டும் அவர் வந்தாருன்னா இந்த வழக்கானது வேகம் எடுக்கும். ஜெயச்சந்திரன் தான் இந்த வழக்கை கவனிச்சிட்டு இருந்தார். இப்போ ஜெயச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் மதுரை கிளைக்கு மாற்றிட்டாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் மதுரை கிளைக்கு போகிறதும், மதுரை கிளையில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வரதும் 3 மாதத்துக்கு ஒரு முறை இயல்பாக நடக்கிற மாற்றங்கள் தான். மீண்டும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்திருப்பதனால திமுகவுக்கு பெரிய சிக்கலுங்க. அதனையும் தாண்டி நம்முடைய பொன்முடி மகனை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக கனிம வளத்தை எடுத்து வித்ததாக இருந்தாலும் சரி, சட்டவிரோத பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, MP MLA சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருதுங்க. அந்த வழக்கு நேற்று வந்தது. அதற்கான குற்றப்பத்திரிகையை ஆகஸ்ட் மாதமே வந்து பார்த்திங்கன்னா MP MLA சிறப்பு நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ கூடுதலான ஆவணங்களை தாக்கல் பண்ண போகிறாங்க. விசாரணையும் தொடர்ந்து நடக்கணுங்க. ஆனால் கௌதம் சிகாமணி பொறுத்த வரைக்கும் நேற்று ஆஜராகியிருக்க வேண்டும். ஆனால் அவர் குற்றப்பத்திரிகை பற்றியும் குற்றங்களை பற்றியும் எடுத்து சொல்வதற்கு அவர் ஆஜராகலை. அதனால் இந்த வழக்கை ஒரு மாத காலம் தள்ளி வைக்க வேண்டும் என்று கௌதம் சிகாமணியினுடைய வழக்கறிஞர் கேட்டாங்க. ஆனால் நீதியரசர் டி மலர் வாலண்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, குற்றப்பத்திரிகை கூடுதலாக தாக்கல் பண்ண போது CBI அமலாக்கத்துறை, அதனால் அவர் கண்டிப்பாக ஜனவரி 4ஆம் தேதி ஆஜராக வேண்டும், விசாரணை தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போது கௌதம் சிகாமணி அவர்களும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே வராருங்க. எப்போதும் அண்ணாமலை சொல்வார், அடுத்தடுத்த அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக சிறையில் போக போகிறாங்க, முதல்வரே சிறை கூடம் தனியாக கட்டி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. 10 அமைச்சர்களுடைய வழக்குகள் விரைவு எடுக்க போகுதுன்னு சொன்னார். அதே மாதிரி சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி கௌதம் சிகாமணி அவருடைய வழக்கும் வேகம் எடுத்திருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் காலத்தை தள்ளி போட முடியாது அதிக காலத்துக்கு அப்படின்னு கண்டித்து கௌதம் சிகாமணி அவர்கள் ஜனவரி 4ஆம் தேதி ஆஜராக வேண்டும் வழக்கில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, கனிம வள கொள்ளையாக இருந்தாலும் சரி, மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு சிக்கலோ சிக்கல் அவங்க பையன் மூலம் வந்து சேருதுங்க. அடி மேலே அடிதாங்க. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.